வணக்கம், welcome to kalscuisine. Pongal, idli, dosa, arisi upma, chapati இதுக்கெல்லாம் ஆப்டாக இருக்கிற சைட் டிஷ்ஷு தக்காளி கொத்சு. இதை சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு ப்ரெஷர் பேன் அடுப்பில் வச்சு அரை கப்பு பயத்தம்பருப்பை 2 தடவை வாஷ் பண்ணி அதில் சேர்த்துட்டு, எந்த கப்பால் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் 2 கப்பு தண்ணி விட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1/2 டீஸ்பூன் பெருங்காயம், மூடி போட்டு ஒரு 3 விசிலுக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். மீன் டைம் ஒரு பேன் அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பை சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு 2 கட் பண்ணதை சேர்த்துடலாம். 6 பூண்டு பல், 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இது கூட தக்காளி ஒரு 6 கட் பண்ணதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் வச்சிடலாம். இங்கே பருப்பு நல்லா வெந்தாச்சு. இதை வந்து இப்போ நல்லா மேஷ் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. இங்கே தக்காளியும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட இந்த வேக வச்ச பருப்பை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது கூட ஒரு கப்பு தண்ணியும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துடணும். மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சாச்சு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்மளோட தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். என்ஜாய்.